வெள்ளை கலர்ல அடி.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. இலங்கையில் காணப்படும் பாரம்பரியமான மாளிகைகள் ஒன்றான மந்திரி மாளிகை பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் என்று பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் காணப்படும் பாரம்பரியமான மாளிகைகள் ஒன்றான மந்திரி மாளிகை பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியமானது. இதனை பாதுகாப்பதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு கலந்துரையாடி சின்னத்தை பாதுகாப்பதற்கான செயற்பாட்டினை எடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். இதனை பார்வையிடுவதற்காக அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் பார்வையிட்டனர். அவர்களுடன் தொல்லியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் மற்றும் தொல்லியல் திணைக்களத்தின் புனர்நிர்மாண உத்தியோகஸ்தர்கள் என பலரும் சென்றிருந்தனர். இதன்போது மந்திரி மனையின் தற்போதைய நிலை தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
நீல கலர் வேணாண்டா, வெள்ளை கலர்ல அடி. டேய், என்ன பின்னால அப்படித்தானே ஆக்களும் வந்த வீடியோ எடுக்கணும். பேக்காக்க ஆ ISO பெஸ்ட்டாக. ஆ அடி அடி, லைட் அடி, லைட்.